கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேச அனுமதிப்போம். சில நேரங்களில் அவருக்கு நமக்கு சில ஆலோசனை கொடுக்கிறார். சில நேரங்களிலே அது கொஞ்சம் கடினமாக கூட இருக்கும், எச்சரிக்கையாக கூட இருக்கும். பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணுகிறோம், நம்முடைய சுய புத்தியின் மேல் சால்கிறோம், நம்மை தான் முழு முதன்மையாக எடுக்கிறோம். பல நேரங்களிலே கடவுளை கர்த்தரை மறந்து விடுபவர்களாய் காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட நேரங்களிலே ஒரு வார்த்தை, ஒரு சத்தம் நமக்கு வந்து கொண்டிருக்கும். அது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நீதிமொழிகளின் புத்தகத்தில் ஏழாவது எட்டாவது வசனத்தில் இதுக்கு மிக தெளிவாக சொல்கிறது. அது என்னவென்று பார்க்கிறோம்னு சொன்னால், நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. ஏன்னாக்கா நம்ம என்ன, நமக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. நம்ம வந்து ஒரு அளவுக்கு அதை நாம் சிந்திக்க வேண்டும், எண்ண வேண்டும். நம்மையே நம்முடைய நான் தான் பெரிய ஆள், எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் எனக்குன்னு சொல்லிட்டு நான் பெரிய ஞானியை போல் நம்ம நினைக்கக்கூடாது. ஆகவே எப்பொழுதுமே நம்மை ஆண்டவருடைய பாதத்தில் தாழ்த்த வேண்டும். அப்படி தாழ்த்துவோம் என்றால் என்ன கிடைக்கும், பலன்கள் கிடைக்கும் என்று பின்னால் சொல்லுகிறார். அதோடு கூட கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு என்று சொல்லுகிறார். இன்றைக்கி ஐயோ நான் நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லையே, நான் ஒரு தப்பும் செய்கிறதில்லை, ஒரு தீமையும் செய்கிறதில்லை, யாருக்குமே எந்த கெடுதலும் செய்கிறதில்லை என்று பார்க்கிறோம். ஆனாலும் கூட நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற காரியங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பல தீமையான எண்ணங்கள், சிந்தனைகள், மற்றவர்களை குறித்ததான காரியங்கள் நம்முடைய இருதயத்தில் அது வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டதான நேரங்கள் தீமையை நம்ம விட்டு விலக வேண்டும். எப்பொழுதுமே நன்மை செய்ய வேண்டும். தீமைக்கு எதிர்ப்பதம் நன்மை. நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நம்ம செய்வோம் என்று சொன்னால், அந்த எட்டாவது வசனத்தில் மிக தெளிவாக சொல்கிறது, அது அது என்கிற ஒரு வார்த்தையை போடுகிறார். அந்த முதல் வசனத்தோடு அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அது உன் நாபிக்கு ஆரோக்கியம் என்று சொல்லப்படுகிறது. நாபி என்று தமிழில் போட்டிருக்கிறது. ஆங்கில புத்த வேதாகமத்தில் அதை பார்க்கும் பொழுது நம்முடைய நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய முழு ஆள் தத்துவம் நர்வஸ் சிஸ்டத்துக்கும் அது ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதோடு கூட அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது நம்முடைய எலும்புகளுக்கெல்லாம் அது ஊனுமாக இருக்கும். எலும்பு நம்முடைய சரீரத்தில் உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரை பல காரியங்கள் எலும்புகளாலே இணைக்கப்பட்டிருக்கிறது, பிணைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளுக்குள்ளாக ஊன் என்று ஒன்று ஒன்று உண்டு, மேரோ என்று சொல்வார்கள். அந்த மேரோ நமக்குள்ளாக நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது பழுதடையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதனால் பல பிரச்சனைகள் வராமல் இருக்குன்னு சொன்னால், அது சொல்கிற அந்த ஏழாவது வசனத்தை தான் நம்ம படிக்கணும். அது என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலக வேண்டும். நம்மையே மெச்சிக்கொள்ளக்கூடாது, நம்மே ஞானி என்று எண்ணக்கூடாது. ஆண்டவருடைய பாதத்தில் ஆண்டவர் தான் இதை செய்கிறாரு, ஆண்டவர் தான் எல்லா காரியத்தையும் எனக்கு வழி நடத்துகிறார் என்று சொல்லி இணங்கி ஒப்பு கொடுத்து அவரோடு கூட பொருந்துவோம் என்று சொன்னால், நிச்சயமாக நம்முடைய ச நாபிக்கு, நர்வஸ் சிஸ்டத்துக்கு அது ஒரு ஆரோக்கியமும், நம்முடைய எலும்புகளுக்கெல்லாம் அது ஒரு ஊனுமாக, அது என்றால் நல்ல சத்து நிறைந்த ஒரு காரியமாக இருக்கும். இதை நாம் இந்த நாளிலே ஆண்டவருடைய பாதத்திலே எதிர்பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய முழு ஹெல்த்து ஆண்டவரே காரியத்துக்கும் நீங்கள் சொல்லுகிறதான காரியத்தை பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலக வேண்டும். நன்மை ஆண்டவரே, எங்களையே நாங்கள் மெச்சிக்கொள்ளக்கூடாது, ஞானியாக இருக்கக்கூடாது என்று நீங்கள் ஆலோசனை சொல்லியிருக்கீங்க. அந்த ஆலோசனையை நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமும் சுகமான ஒரு நாளாக அமையட்டும்.